ஆர்த்தி ரவிமோகன் விவகாரத்துல தனுஷ கோர்த்து விடுற சுசித்ரா, இது எங்க போய் முடியுமோ? திரைத்துறையில இருக்கிறவங்களோட சொந்த வாழ்க்கை பத்தி ஏதாவது ஒரு கிசுகிசு கிளம்பிட்டாலே இணையத்துல நிறைய பேர் அதுக்கு கண்ணு காது மூக்கு வச்சு பெருசா மாத்திடுவாங்க. அப்படியான விஷயங்களை பேசுறதுல அதிக ஆர்வம் இருக்கிறவங்களா இருக்கிறவங்க தான் பின்னணி பாடகி சுசித்ரா. இவங்க இப்போ அதிகம் பேசி வரக்கூடிய விவகாரம் என்ன அப்படின்னா அது ஆர்த்தி ரவி விவகாரம் தான். அவங்க விவகாரத்துல நிறைய பேரு கெனிஷா பத்தியும் ஆர்த்தியோட குடும்பத்தினர் பத்தியும் பேசிட்டு வராங்க. ஏற்கனவே ஆர்த்தி ரவிமோகன் கெனிஷா பத்தி பேசின பாடகி சுசித்ரா இப்போ இந்த விவகாரத்துல தனுஷ் அப்புறம் ஆர்த்தியோட PR Ahmed Meeran அப்படிங்கிறவர் பத்தியும் விமர்சனம் பண்ணி இன்ஸ்டாகிராம்ல போஸ்ட் போட்டிருக்காங்க. இது நிறைய பேருக்கு அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. ரவிமோகன், ஆர்த்தி அப்புறம் கெனிஷா தொடர்பான பதிவுகளை தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல பகிர்றப்போ சுசித்ரா தொடர்ந்து ரவிமோகன் அப்புறம் கெனிஷாவை டேக் பண்ணிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம இவங்களோட எல்லா பதிவும் ஆர்த்திக்கு எதிரா இருக்குது அப்படிங்கறதையும் தாண்டி ரவிமோகனுக்கும் கெனிஷாவுக்கும் ஆதரவா இருக்குது. ஆனா இந்த தடவை ஆர்த்தியை ரொம்பவுமே கடுமையா விமர்சனம் பண்ணிருக்காங்க. அவங்களோட பதிவுல ஆர்த்தி, நீங்க எலிகளை வேலைக்கு நியமிச்சா அது எப்பவுமே எலிகளை மாதிரி தான் வேலை செய்யும். நீங்க சம்பளம் அதிகமா கொட்டி கொடுக்குறீங்க அப்படிங்கிறதுக்காக அதோட வேலைப்பாடு மாறாது. அதை நீங்க தெரிஞ்சு வச்சிருக்கணும் இல்லையா? உதாரணம் சொல்லணும் அப்படின்னா உங்களோட புதிய PR Ahmed மீரான குறிப்பிடலாம். கெனிஷாவோட முன்னாள் பேரு சாண்ட்ரா சித்தாரா அப்படிங்கறத அகமது மீரான் கண்டுபிடிச்சிட்டாரு. ஆனா கெனிஷா ஏன் தன்னோட பேரை மாத்திக்கிட்டாங்க அப்படிங்கிறது ரொம்பவுமே முக்கியமானது. இதுக்கு முன்னாடி நடந்த தவறான கல்யாணத்துல இருந்து வெளியே வர்றதுக்காக இந்த முடிவை அவங்க எடுத்திருக்கலாம். ஜெயம் ரவி தன்னோட பேரை ரவிமோகன் அப்படின்னு மாத்திக்கிட்டது மாதிரி. அகமது, உங்ககிட்ட ஒண்ணு கேக்குறேன். ரவியோட முதுகுக்கு பின்னாடி ஆர்த்தியும் தனுஷும் நடந்துகிட்டதை பத்தி எல்லாம் எப்ப வெளியே சொல்ல போறீங்க? இப்போ ஜெயம் ரவி அப்புறம் கெனிஷா மேல கருப்பு மைய பூசி வராங்க ஆர்த்தி. எதிர்காலத்துல ஆர்த்தியும் தனுஷும் இணைஞ்சு வெளியே போனா அவங்கள மக்கள் பாராட்டுவாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லனா அது தொடர்பா நான் வீடியோ வெளியிடுறதுக்காக நீங்க காத்துக்கிட்டு இருக்கீங்களா? அகமது மீரான் அப்புறம் ஆர்த்தி உங்களை ரெண்டு பேர்த்துக்குமே இது அவமானமா இல்லையா அப்படின்னு பதிவிட்டிருக்காங்க. இவங்களோட பதிவு நிறைய பேருக்கு அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. குறிப்பா ஆர்த்தி ரவிமோகன் விவாகரத்து விவகாரத்துல தேவையில்லாம தனுஷை இழுத்து விடுறாங்க அப்படின்னு விமர்சிச்சுட்டு வராங்க. தனுஷ் ரசிகர்கள் சுசித்ராவோட பதிவுக்கு கண்டனங்களை தெரிவிச்சிட்டு வராங்க. ஆர்த்தியோட அம்மா சுஜாதா விஜயகுமார் ஜெயம் ரவி வச்ச குற்றச்சாட்டுகளுக்கு பதில் கொடுத்திருக்காங்க.